இன்றைக்கு இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே பரபரப்பாக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த ஈரான் அதிபருடைய மரணம், அதாவது விமான விபத்து, அதை தொடர்ந்து மரணம். இந்த விமான விபத்தை பற்றியும் மரணத்தை பற்றியும் கணக்க சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வந்தது. கணக்க தரப்பினர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பொதுவாகவே ஒரு அதிபர் அல்லது ஒரு பிரபல்யம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து மரணம் அடைந்தால் இவர்களை பற்றி கணக்க தியரிகள் முன்வைப்பார்கள். அதாவது சூழ்ச்சி கோட்பாடுகள் கணக்க முன்வைக்கப்படும். இவர்களால் நடந்திருக்கலாம், இதன் காரணமாக நடந்திருக்கலாம் என்று சொல்லி கணக்க சூழ்ச்சி கோட்பாடுகள் முன்வைக்கப்படும். ஆக அதே போலதான் இந்த ஈரான் அதிபற்ற மரணத்தை பொறுத்த வரைக்கும் கணக்க சூழ்ச்சி கோட்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. காரணம், இப்ப நடக்கக்கூடிய ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக இருக்கலாம், இல்லது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் எட்டா பொருத்தம் என்ற அந்த காரணம் கூட இருக்கலாம். ஆக இப்படி இருக்க கணக்க சூழ்ச்சி கோட்பாடுகள் முன்வைக்கப்பட்டு அது இஸ்ரேலை பாதிக்குமா, அமெரிக்காவை பாதிக்குமா, இல்லை ஒட்டுமொத்த உலக நாட்டையுமே பாதிக்க போகுதா என்ற சந்தேகங்கள் இருந்து கொண்டு வரைய நேற்று சரியா 10:11க்கு வேர்ல்டு அஃபேர்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு ட்விட்டர் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணது. அதாவது வந்து ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு என்று சொல்லியும், இந்த அறிவிப்பு ஒட்டுமொத்த உலகத்தையுமே உலுக்க போகுது என்று சொல்லியும் அந்த ட்வீட் வந்து பண்ணப்பட்டிருக்குது. அதுல கூறப்பட்ட விடயங்கள் என்ன, அதாவது ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்று சொல்லப்படுகிற அயதுல்லா அல் ஹமேனி என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்கார், அது சார்ந்து இனி என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னா, உலகத்தை பரபரப்பாக்கி இருக்கக்கூடிய இந்த ஈரான் அதிபருடைய மரணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஈரான் அரசாங்கம் நேற்று ஒரு முதற்கட்ட விசாரணை அறிக்கையை வெளியிட்டது. அதாவது வந்து ஈரான் அதிபற்ற மரணம் வந்து இப்படி நிகழ்ந்திருக்கலாம் என்ற சூழ்ச்சி கோட்பாடுகள் கணக்க முன்வைக்கப்படுக இந்த சூழ்ச்சி கோட்பாடுகளுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி ஈரான் அரசாங்கம் வந்து ஒரு தனிப்படை அமைச்சு அந்த மரணத்தை பற்றி விசாரிச்சிருந்தது. அப்ப அந்த விசாரணை அறிக்கை நேற்று வெளியாகிருந்தது. அந்த விசாரணை அறிக்கையை முதற்கட்ட விசாரணை அறிக்கை என்று தான் ஈரான் சொல்லுது. ஏனென்று சொன்னால் அந்த விசாரணை இன்னும் முடிவடையல, அதாவது அதுக்கான ஒழுங்கான காரணங்கள் கண்டுபிடிக்கப்படாதால முதற்கட்ட விசாரணை என்று தான் ஈரான் அரசாங்கம் சொல்லுது. ஆக இப்படி அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்க ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அதாவது அயதுல்லா அல் ஹமேனி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். என்னன்னு சொன்னா, இந்த உலக வரைபடத்திலிருந்து இஸ்ரேலை நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்று சொல்லியும், இது வந்து அல்லாஹ்வினுடைய ஆணை என்று சொல்லியும், அதை கூடிய விரைவில் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியும் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டதாக வேர்ல்டு அஃபேர்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த இணையதளம், அதாவது ட்வீட் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இது வந்து ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கும் ஒரு பெரிய பேரிடியான தகவலாக இருக்குது. ஏன்னு சொன்னா இஸ்ரேல் ஈரான் யுத்தம்ன்றது இந்த உலகளவில் மிக பாரிய அளவில் கவனிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா ஈரான் வந்து அவ்வளவு பலம் பொருந்திய நாடு. ஏன்னு சொன்னா ஈரானுக்கு மிக ஆதரவான ஒரு நாடாக ரஷ்யா இருக்குது. என்னதான் உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாலும், போது பார்க்க போனா அமெரிக்கா, பிரித்தானியா உட்பட்ட நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாலும் அவர்கள் வந்து தங்களோட மறைமுக ஆதரவை தான் இஸ்ரேலுக்கு தெரிவித்துக் கொண்டு வரார்கள். ஆனால் ரஷ்யா வந்து அப்படிப்பட்ட ஒரு நாடு கிடையாது. எப்பயுமே ஒரு புள்ளியில நின்று வெளிப்படையாகவே ஈரானுக்கு தன் ஆதரவை கொடுத்து கொண்டு வருது. பன்மையாக நடந்திருக்கக்கூடிய இந்த விமான விபத்து தொடர்பிலும் சிறப்பு படைகள் அனுப்பியிருந்தது இந்த விமான விபத்து தொடர்பாக 6000க்கு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு நட்பு நாடு ஈரானுக்கு எப்பயுமே சப்போர்ட்டா இருக்க, ஈரான் இஸ்ரேல் யுத்தம் என்றது உலகளாவிய யுத்தமாக, அதாவது மூன்றாம் உலக யுத்தமாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது என்று சொல்லி உலக வல்லுநர்கள், அதாவது அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்துக் கொண்டு வந்தார்கள். ஆக அவர்கள் சொன்ன விடயங்கள் எல்லாம் நிஜமாக போகிற மாதிரி இஸ்ரேலினுடைய சுப்ரீம் லீடர் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். அதாவது வந்து உலக வரைபடத்தில் இருந்து நாங்கள் இஸ்ரேலை இல்லாமல் ஆக்குவோம் என்று சொல்லி. ஆக இது வந்து இப்போ உலகளாவிய ரீதியில பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னு சொன்னா நேற்றும் சரியா அதிகாலை 10 மணிக்கு இஸ்ரேலினுடைய ஒரு மிகப்பெரிய துறைமுகத்தை ஈரான் வந்து தாக்கி இருந்தது. ஆக இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெறைய இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள், இல்லாட்டிக்கு ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா போன்ற நாடுகள் களமிறங்கமாக இருந்தால் இது வந்து மூன்றாம் உலக மகா யுத்தமாக மாறும் என்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை என்று சொல்லி தெரிய வருது. அதே நேரம் இதற்கு ஒரு 3 நாட்களுக்கு முன்னுக்கு ஈரானை சேர்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது பதவியில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த அதிகாரிகள் ஒரு சந்திப்பு நடத்தியதாகவும், அந்த சந்திப்பில் இருந்திருக்கக்கூடிய ஒரு வல்லுநர் ஒருவர் வெளியில வந்து தன் பேரை குறிப்பிடாமல் நடந்திருக்கக்கூடிய சந்திப்பு எப்படிப்பட்டது, எப்படியான தகவல்கள் ஆராயப்பட்டது என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று விடுறார். அந்த அறிக்கையில சொல்லப்பட்டது, இந்த சதிக்கு பின்னுக்கு இஸ்ரேலோ இல்லாட்டிக்கு அமெரிக்காவோ இருப்பது உறுதி செய்யப்பட்டால் மூன்றாம் உலக யுத்தம் தொடங்கும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியாக இருந்தது. ஆக அப்படியெல்லாம் இருக்க நேற்று வெளியாக இருக்கக்கூடிய இந்த சுப்ரீம் லீடருடைய அறிவிப்பு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் இந்த யுத்தங்கள் வலுக்கப்பட்டால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் நிச்சயம் பாதிக்கப்படும் என்றதை யாருமே மறக்க முடியாது. ஆக அப்படி இருக்க நேற்று ஈரானுடைய அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். இந்த விசாரணை அறிக்கை வந்து வெளியாக இருக்கக்கூடிய எல்லா சூழ்ச்சி கோட்பாடுக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருந்தது. எப்படி என்று சொன்னால் கணக்கு சூழ்ச்சி கோட்பாடுகள் இருந்தது. உதாரணமாக இவர் வந்து பனிச்சரிவில் மோதி இருக்கலாம், அதாவது வந்து அதிக பனிமூட்டம் காரணமாக பனிச்சரிவில் மோதி இருக்கலாம் என்று சொல்லியும், அதுக்கு அடுத்ததாக வந்து இவர் இந்த விமானத்தின் மீது துப்பாக்கி ரவைகள் சுடப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும், அதே போல இந்த விமானத்தின் மீது லேசர் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும், இதற்கு பின்னுக்கு அமெரிக்கா இருந்திருக்கலாம் என்று சொல்லியும் கொஞ்சம் சூழ்ச்சி கோட்பாடுகள் வெளியாக இருந்தது. ஆக அப்படி இருக்க நேற்று இந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியாக இருந்தது. இந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை ஏன் இப்ப அவசர அவசரமாக வெளியிடப்பட்டதுன்னு சொன்னா, இந்த சூழ்ச்சி கோட்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று சொல்லியும், ஊகங்களை வெளிவிடாம வெறுமனவே ஆதாரங்கள் மூலம் தான் தாங்கள் பேச விரும்புறதாகவும் ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார். அப்ப அவர்கள் என்ன சொல்லினோம் என்று சொன்னா, நாங்கள் மட்டுமில்லை, இது சார்ந்து ஐரோப்பிய ஒன்றியமும் களத்தில் இருக்குது, அங்கால ரஷ்ய படை வீரர்களும் களத்தில் இருக்கிறார்கள். அப்ப எல்லாருடைய அறிக்கைகளும் வெளிவரப்போகுது. இதுல ஈரான் அதிகாரிகளாகிய எங்களுடைய அறிக்கை முதற்கட்ட விசாரணை அறிக்கையாக வெளிவருது என்று சொல்லியிருக்கணும். அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் என்ன விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த விமான விபத்து வந்து அங்கு நடைபெற்றதற்கான ஆதாரங்கள், அதாவது ஏற்கனவே ஒரு உயரமான மலைப்பகுதியில மோதி கீழே விழுந்து எரிந்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதாகவும் குற்றவியல் ஆதாரங்கள் எதுவுமே இல்லை என்று சொல்லியும் ஈரானிய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார். அதே போல விமானத்தின் மீது துப்பாக்கி ரவைகளால் சுடப்பட்டது என்று சொல்லப்பட்டது. ஆனால் சுடப்பட்டதற்கான துப்பாக்கி ரவைகளுக்கான அந்த விமானத்தை துளைச்சிருக்கக்கூடிய ஓட்டைகளோ அல்லது எந்த விதமான துப்பாக்கி ரவைகளோ அங்கு மீட்கப்படவில்லை என்று சொல்லியும் ஈரானிய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார். ஆக ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கோட்பாடு, அதாவது துப்பாக்கிகளால் சுடப்பட்டிருக்கலாம் என்ற கோட்பாடு வந்து இந்த ஈரானிய அதிகாரிகளுடைய அறிக்கையில பொய் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக வந்து சொல்லப்பட்ட விடயம் லேசர் தாக்குதல். அதாவது வந்து ஈரானுடைய இந்த உலங்கு வானூர்தி மீது லேசர் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கலாம். ஏனென்று சொன்னால் இப்ப தொழில்நுட்பம் முன்னேறி இருக்குது, அந்த தொழில்நுட்பத்தின் காரணமாக லேசர் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியிருந்தாலும் அப்படியான எந்த விதமான லேசர் தாக்குதலும் நடாத்தப்படவில்லை என்று சொல்லியும் அதற்கான எந்த ஆதாரங்களும், அதாவது விமானத்தினுடைய உதிரி பாகங்கள் அதற்கான எந்த ஆதாரங்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொல்லியும் ஈரானிய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கணும். ஆக இந்த லேசர் தாக்குதல் என்ற கோட்பாடும் பொய் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதே போல அங்க சொல்லப்பட்ட இன்னும் ஒரு விடயம் தான் இந்த தொலை தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டது. அதாவது வந்து மொத்தமாக 3 உலங்கு வானூர்திகள் பயணிச்சிருந்தது. அதுல ஒன்று மட்டும்தான், அதாவது ஈரானுடைய உள்துறை அமைச்சர் உட்பட ஜனாதிபதி பயணிச்ச அந்த விமானம் தான் விபத்துக்குள்ளாகி இருந்தது. ஆக இந்த விமானம் மட்டும்தான் விபத்துக்குள்ளானதாகவும் இந்த விமானத்தோட இந்த 2 விமானத்துக்கு மிச்சமாக இருக்கக்கூடிய 2 விமானத்துக்குமான தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டதாகவும் ஒரு கோட்பாடு வெளியாகி இருந்தது. ஆக அப்படியான நிலைமையில இந்த இரு விமானத்திலிருந்தும் சரியா 1.5 நிமிடங்களுக்கு முதல், அதாவது விபத்து இடம்பெறுவதற்கு 1.5 நிமிடங்களுக்கு முதல் தொலைத்தொடர்பு ஏற்பட்டதாக அங்கு அறிக்கைகள் இருப்பதால இப்படியான அந்த தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டது என்று சொன்னப்பட்ட விடயமும் இந்த ஈரானிய அதிகாரிகளுடைய அறிக்கையில பொய் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதே போல ஆரம்பத்தில் 9 பேர் இந்த விபத்துல மரணம் அடைந்த என்று சொன்னாலும் இவர்களுடைய அறிக்கையில 8 பேர் தான் மரணம் அடைந்த என்று சொல்லியும் நிரூபிக்கப்பட்டிருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் வெளியாக இருக்கக்கூடியது அல்லது ஈரான் தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய விடயங்கள் அங்க வந்து காலநிலை சீரில்லாம இருந்தது, இதால தான் விபத்து இடம்பெற்றது என்று சொல்லி. ஆனா நேற்று அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில காலநிலை சீரில்லை, இதால தான் இந்த விபத்து இடம்பெற்றது என்று சொல்லி எந்த ஒரு குறிப்புகளும் குறிக்கப்படவும் இல்லை, மேற்கோள் பகுதிகள் காட்டப்படவும் இல்லை. ஆக ஈரான் அதிகாரிகள் வந்து இன்னும் ஒரு ஆழமான விசாரணையை மேற்கொள்ள போயினோம் என்றது இதிலிருந்து நிரூபணமாயிருக்குது. ஏனென்று சொன்னால் அவர்கள் எந்த ஒரு இடத்திலையுமே இது வந்து ஒரு காலநிலை விபத்து என்று சொல்லி சொல்லவே இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் என்ன சொல்லினோம் என்று சொன்னால் கால அவகாசம் தேவை என்று சொல்லியும் எல்லா தகவல்களையும் உடனுக்குடனே தெரியப்படுத்த முடியாது என்று சொல்லியும் நாங்கள் வெறுமனவே அந்த தகவல்களை ஊகங்களா வைக்காம ஆதாரபூர்வமாக நிரூபிச்சா பிறகுதான் இந்த தகவல்களை உலகத்துக்கு வழங்குவோம் என்று சொல்லியும் ஈரான் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கணும். அப்ப இதற்கு இப்படியாக பரபரப்புகள் இடம்பெற்றுக் கொண்டு வரைக்க இனி ஜூன் மாதம் 28ஆம் தேதி புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்கிற தேர்தல் நடக்க போகுது என்று சொல்லியும் ஈரானிய அதிகாரிகள் அறிவிச்சிருக்கணும். ஆக இப்படியெல்லாம் இருக்க மிகவும் பரபரப்பா இன்னும் ஒரு விடயம் பேசப்படுது. அது என்னன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி கோட்பாடாக வைக்கப்பட்டதுதான் இந்த ஈரானுடைய சுப்ரீம் லீடருடைய மகனும் அந்த மகனுக்கும் இந்த மரணத்துக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்குமா என்றதுதான். ஏனென்று சொன்னா இப்ப இறந்திருக்கக்கூடிய ஈரானுடைய அதிபர் இனி அடுத்த சுப்ரீம் லீடர் என்ற பதவியை வகிக்கிறதுக்கு தகுதியானவர் என்று சொல்லியும், இப்ப இருக்கக்கூடிய சுப்ரீம் லீடர் அதாவது அயதுல்லா அல் ஹமேனிக்கு பிறகு அந்த பதவியை வகிக்கிறதுக்கு இப்ப இருக்கக்கூடிய அதிபர், அதாவது விபத்தில் இறந்திருக்கக்கூடிய அதிபர் தான் தகுதியானவர் என்று சொல்லியும் ஒரு பேச்சு இருந்து கொண்டு வந்தது. ஆனால் அந்த பதவி மீது, அதாவது இந்த சுப்ரீம் லீடர் என்ற பதவி மீது இப்ப இருக்கக்கூடிய சுப்ரீம் லீடருடைய மகனுக்கு ஆசைகள் இருக்கிறதால் அவர் செய்திருக்கலாம் என்று சொல்லியும் ஒரு சூழ்ச்சி கோட்பாடு நிலவி வந்தது. ஆக இப்படியான சூழ்ச்சி கோட்பாடுகளுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை, அதுவரவே வெறுமனவே கற்பனைகளாக வைக்கப்பட்ட விடயம். அதே போலதான் இந்த அமெரிக்கா பின்னுக்கு இருக்குது என்று சொல்றதும் அவர்கள் இருக்கக்கூடிய நிலவரங்கள் காரணமாக, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக ஒரு கற்பனையில வைக்கப்பட்ட விடயங்கள் தானே தவிர அங்கேயும் எந்த விதமான ஆதாரங்களும் சிக்கல. அதே போல இந்த லேசர் தாக்குதலாக இருக்கட்டும், இந்த துப்பாக்கி ரவைகள் தாக்குதலாக இருக்கட்டும், அதற்கு பின்னுக்கு மொசாட் இருக்கலாம் என்று சொல்லி இருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும். ஏனென்று சொன்னால் மொசாட் வந்து இப்படியான தாக்குதல்களை செய்யறதுக்கு ஒரு தகுதியான அமைப்பு, அந்த அவ்வளவுத்துக்கு பலம் பொருந்திய அமைப்பு என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஏனென்றால் இவர்கள் முன்னுக்கு செஞ்சிருக்கக்கூடிய ஆபரேஷன்ஸ் வந்து அப்படியான மிக பலமான விடயங்களை செஞ்சிருக்கிறார்கள் இந்த மொசாட் அமைப்பு. ஆக அப்படி இருக்க இந்த மொசாட் அமைப்புன்ற தாக்குதல் என்று சொல்லி நிரூபிக்கிறதுக்கும் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, அவைகள் வந்து இப்ப நிரூபிக்கப்படலை. ஆக இப்படி இருக்க இனி எப்படியான அறிக்கைகள் வெளியாக போகுது? ஏற்கனவே இப்ப இந்த அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலை நாங்கள் உலக வரைபடத்திலிருந்து இல்லாமல் செய்வோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் எப்படியான தாக்கங்களை அல்லது உலக வரலாற்றில் எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்று சொன்னால் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் என்றது வெறுமனவே ஈரான் இஸ்ரேலோட முடிய போற ஒரு விடயம் கிடையாது என்று சொல்லியும், அது எல்லா உலக நாட்டையும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கும் என்று சொல்லியும் எங்கள் எல்லாருக்கும் நல்லாகவே தெரியும். அதுக்குள்ள இன்னும் ஒரு விடயம் இருக்குது. இந்த அமெரிக்கா போய் இன்னும் ஒரு நாட்டுக்கு தலையிட்டாலே அது வந்து சாதாரண ஒரு விடயமா முடியாது, மிக பூதாகரமாக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது என்று மட்டும் தெளிவா தெரியுது என்று சொல்லி கணக்க சமூக மட்டத்தில் கணக்க பேர் பேசியிருக்கிறோம். ஆக இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தம் என்றதும் இப்ப இருக்கக்கூடிய இந்த ஈரானிய அதிபருடைய மரணமும் உலகத்துல வரலாற்றை எப்படி மாற்றி எழுத போகுது அல்லது என்னென்ன விடயங்கள் இனி நடைபெறத்துக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்றத இந்த உலக வரலாற்றை உன்னிப்பா அவதானிச்சு கொண்டிருக்கக்கூடிய ரீதியிலிருந்து உங்கள்கிட்ட இருந்து கருத்துக்கள் எதிர்பார்க்கிறேன். உங்களோட பார்வைகள் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு காணொலியில அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.